இப்போ திமுகவுடைய நிலைப்பாடு பல இடத்துல பார்த்தீங்கன்னா wealth without work, politics without principle, இந்த சமுதாயத்தினுடைய அடிப்படைக்கே எதிரானது. பாலிடிக்ஸ் வித்தவுட் பிரின்சிபல், அதுக்கு வந்து ரொம்ப கிளாசிக் உதாரணம் திமுக. இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது பேசிய பேச்சுக்கள், நான் சும்மா ஒரு ரெண்டு மூணு உதாரணம் சொல்றேன் பாருங்க. நம்ம காவல்துறையில் இருக்கக்கூடிய அம்மாக்கள் எல்லாம் கொண்டு வந்து ஹெட் கான்ஸ்டபிள்ஸ் அவங்கெல்லாம் லேடிஸ் எல்லாம் கொண்டு வந்து சாராய கடைக்கு முன்னாடி அவங்கெல்லாம் உட்கார வச்சு அவமானப்படுத்தி அந்த அவலத்தையெல்லாம் பார்த்து தூங்கி எந்திரிச்சு கும்பகர்ணன் தூங்கி எந்திரிச்சதை போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வந்தோடனே டிரெவிடியன் ஸ்டாக், விநாயகர் சதுர்த்திக்கு லீவு கொடுத்ததே அறிஞர் அண்ணா. இது ஃபோன் மாதிரிங்க. இப்போ தமிழ்நாடு என்ன சொல்லிட்டு இருக்காங்க, டேய் நான் தான் இந்தியாவிலே முதன் முதல்ல லேண்ட்லைன் வாங்கினேன், பீகார் யூபியில் லேண்ட்லைன் எப்போ வாங்கிச்சு தெரியுமா, எனக்கு அப்புறம் நாற்பது வருஷம் கழிச்சு வாங்கினா. நம்ம அரசியல்வாதிகள் பேசுகிற பேச்சு. ஏன் வந்து திமுக எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது இதையெல்லாம் எதிர்த்துச்சு, இப்போ ஏன் வந்து ஸ்ட்ரகிள் பண்றாங்க? பட் லாங் டேர்ம் பாலிடிக்ஸ்க்கு நாம் எடுக்கக்கூடிய short சைட்டட் டெசிஷன்ஸ் எல்லாமே பிற்போக்குத்தனமாக இருக்கும். தமிழ்நாட்டை இன்னும் பின்னாடி கொண்டு போங்க நம்ம அரசியல்வாதிகள் உணர்ந்துட்டாங்கன்னா.
சோஷியல் மீடியாவுடைய இந்த எவால்யூஷனுக்கு அப்புறம் குறிப்பா இந்த பத்து ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ திமுக வந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி அவங்க வந்து ரூலிங் பார்ட்டியா இருந்த போதெல்லாம் இவ்வளோ சோஷியல் மீடியா இருந்தது கிடையாது. அன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய இந்த பிரிண்ட் மீடியால தான் அவங்க முன்னாடி சொன்ன ஸ்டேட்மெண்ட்டையும் இல்லை இப்போ சொல்ற ஸ்டேட்மெண்ட்டையும் கம்பேரிசன் பண்ணி போடுவாங்க. இன்னைக்கு ஈஸியா அது வந்துருது. ஸோ நிறைய டபுள் ஸ்டாண்ட்ஸ், குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த எட்டு வழிச்சாலையை வந்து அவங்க அப்போ எதிர்த்தது, இப்போ ஆதரிக்கிறது, அதை அவங்க கொடுத்த அறிக்கைகள் வாயிலாகவே எடுத்து போடுறாங்க. அதே மாதிரி விமான நிலையத்தை பொறுத்த வரைக்கும், பரந்தூர் விமான நிலையத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க சார்பு ஊடகங்கள் அதை எதிர்த்து அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் வயிற்றுல வாயில அடிச்சுக்கிட்டு அழுத வீடியோக்களை எல்லாம் போட்ட அதே ஊடகங்கள் இன்னைக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா என் நிலத்தை எடுத்துக்கோங்க, எங்க ஊருக்கு விமான நிலையம் வரணும் வரணும்னு சொல்ற மாதிரிலாம் போடுறாங்க. உங்களோட ஸ்டாண்ட், அதாவது இதற்கு முன்பாக இந்த திட்டங்களை எப்படி பார்த்தீங்க, இப்போ எப்படி பாக்குறீங்க, இவங்களுடைய டபுள் ஸ்டாண்ட் பத்தி உங்களோட பார்வை என்னன்னா?
மகாத்மா காந்தி அவர்கள் த கார்டினல் சின்ஸ் ஆஃப் ஹியூமனிட்டின்னு சொல்லியிருப்பார். அதாவது ஒரு மனுஷன் செய்யக்கூடிய முக்கியமான தவறுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எட்டு தவறுகள் சொல்லியிருப்பார். அதில் ரெண்டு தவறுகள் வந்து நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல்வாதிகள் எல்லோருக்குமே பொருத்தமான ரெண்டு தவறு இருக்கும் அந்த எட்டில். ஒரு தவறு என்னன்னா பாலிடிக்ஸ் வித்தவுட் பிரின்சிபல்ஸ்ன்னு சொல்லியிருப்பார். நான் சொல்கிறதெல்லாம் ஒரு இறப்பதற்கு ஒரு ஆண்டு முன். Politics without principle, wealth without work, இந்த ரெண்டையும் சொல்லியிருப்பார். Wealth without work, politics without principle இந்த சமுதாயத்தினுடைய அடிப்படைக்கே எதிரானது. இப்போ திமுகவுடைய நிலைப்பாடு பல இடத்துல பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸ் வித்தவுட் பிரின்சிபல், அதுக்கு வந்து ரொம்ப கிளாசிக் உதாரணம் திமுக. இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, ஒரு முந்நூற்றி எழுபதையே பிடிச்சி பிஜேபி தொங்கிட்டு இருந்தீங்களே அப்படின்னு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் பேச ஆரம்பித்த முந்நூற்றி எழுபது எடுக்கணும், ஆர்டிகல் முப்பத்தஞ்சையை கொண்டு வரணும் எடுக்கணுங்கிற பேசுனதை பிஜேபி ஒரு ஒரு வாய்ப்பையும் பயன்படுத்தி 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 ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது எடுத்தோம். அது பாலிடிக்ஸ் வித் பிரின்சிபல். ஏன்னா அது லாங் ஸ்டாண்டிங்காக, அதனால் என்ன ஆனாலும் பரவாயில்ல அதை செய்யணும் அப்படிங்கிறதுல நம்ம கட்சி முடிவாக இருந்துச்சு. ஷியாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள் ஆரம்பித்து, தீன்தயாள் உபாத்யாயஜி ஆரம்பித்து, எல் கே அத்வானி, அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள், அதன் பின்பு மோடிஜி. ஸோ எல்லாருமே கன்சிஸ்டண்ட்டாக இருந்தோம். இந்த விஷயத்தில் நாங்கள் மாற்றிக்க மாட்டோம். காரணம், அது ஒரு கட்சியினுடைய எசென்ஷியல் கேரக்டரை காட்டுது. இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது பேசிய பேச்சுக்கள், நான் சும்மா ஒரு ரெண்டு மூணு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. டாஸ்மாக்கை மூடணும், ஆனால் உங்களுடைய கட்சிக்காரர்களே டாஸ்மார்க் நடத்துறதை தாண்டி சாராய ஆலைகள் நடத்துனாங்க. Politics without principle, without principle, basic எத்திக்ஸே இல்லாத ஒரு ஸ்டாண்ட். என்னது கொரோனா காலகட்டத்தில் டாஸ்மார்க் திறக்கிறதா? ரெண்டாவது, இவர்கள் வந்த உடனே கொரோனாவில் முதல்ல திறந்தது டாஸ்மாக். காவல்துறை வந்து எங்கே இருக்கணும், எந்த காவல்துறை கொண்டு வந்து நம்ம காவல்துறையில் இருக்கக்கூடிய அம்மாக்கள் எல்லாம் கொண்டு வந்து ஹெட் கான்ஸ்டபிள்ஸ் அவங்கெல்லாம் லேடிஸ் எல்லாம் கொண்டு வந்து சாராய கடைக்கு முன்னாடி அவங்கெல்லாம் உட்கார வச்சு அவமானப்படுத்தி அந்த அவலத்தையெல்லாம் பார்த்தோம். எடுத்த ஸ்டாண்டு எல்லாத்துலேயுமே கண்டினியூட்டி. அதாவது கலைஞர் அவர்கள் இருக்கும் வரை மத்திய அரசு, கலைஞர் அவர்கள் இருக்கும் வரை நான்கு முறை ஐந்து முறை முதலமைச்சராக இருக்கும் வரை இருக்கு.
அவருடைய ஃபேஸ்புக் போஸ்ட்லேயே இருக்கு.
இன்னைக்கு சடனா திடீர்னு தூங்கி எந்திரிச்சு கும்பகர்ணன் தூங்கி எந்திரிச்சதை போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வந்தோடனே டிரெவிடியன் ஸ்டாக், ஒன்றிய அரசு, ஒரு கண்டினியூட்டியில் ஒரு பிரின்சிபல் இல்லை. விநாயகர் சதுர்த்திக்கு லீவு கொடுத்ததே அறிஞர் அண்ணா. அப்படின்னா அது முக்கியமான பண்டிகை என்று அரசு விடுமுறை, அரசே அங்கீகாரம் பண்ணி விடுமுறை பண்ணும் பொழுது அரசு வாழ்த்து சொல்லுது. விநாயகர் சதுர்த்திக்கு நாங்கள் வாழ்த்து சொல்ல மாட்டோம் முதலமைச்சரா. இது இதோடைய கூட்டு கலவை ஒன்றொன்னா நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா சேலம் எட்டு வழிச்சாலை, பரந்தூர் விமான நிலையம், இந்த ஒரு ஒரு ஸ்டாண்டு நம்ம எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா வெரி கிளியர்லி தமிழ்நாடுல D M K is a very dangerous political party because principle இல்லாமல் பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க. பிரின்சிபல் இல்லாமல் பாலிடிக்ஸ் பண்ணுறவங்ககிட்ட இந்த குத்து சண்டையில் போய் இந்த ரிங்கில் போய் சண்டை போடுற மாதிரி, தம்பி நீ சண்டை எப்படி போடணும்னா மகாபாரத யுத்தத்திலிருந்து இங்கே தான் நீ குத்தணும், இதான் உன்னுடைய பாயிண்ட்டு, ஆறு மணிக்கு மேலே சண்டையை நிறுத்திடணும் அப்படின்னு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வேணாலும் நான் சண்டை போடுவேன், எத்தனை மணிக்கு வேணாலும் சண்டை போடுவேன், I will use all the state power to control அப்படிங்கிற நிலைமைக்கு தான் டிஎம்கே இருக்கு. இது ரொம்ப டேஞ்சரஸாக நான் பார்க்குறேன்.
ஓகே.
இரண்டாவது, நம்ம stand consistently clear stand. Tamil Nadu needs development. இப்போ இந்த இண்டிவிஜுவல் இஷ்யூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். நம்ம தமிழ்நாடுக்கு டெவலப்மெண்ட் வேணும். காரணம் என்னன்னாங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய டெவலப்மெண்ட் ரோடில் முன்னேறி இருக்கும், ஆனால் கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் முன்னேறல. நான் கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறேன். அது இருபது வருஷமாக தமிழ்நாட்டில் அது இல்லை.
ஓகே, அது என்ன
கிரிட்டிக்கல் கிரிட்டிக்கலுங்கிறது ஒரு எயிட் லேன் ஹைவே, ஒரு கோல்டு செயின் ஸ்டோரேஜ், பெரிய expansion of ports, multiple airports, ஸ்மால் சிட்டி ஏர்போர்ட்ஸ், இதெல்லாம் கிரிட்டிக்கல்.
நடக்கல.
இது பிக் டேட்டா சென்டர்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற மாநிலங்கள் இது ஃபோன் மாதிரிங்க. இப்போ தமிழ்நாடு என்ன சொல்லிட்டு இருக்காங்க, டேய் நான் தான் இந்தியாவிலே முதன் முதலாக லேண்ட்லைன் வாங்கினேன். பீகார் யூபியில் லேண்ட்லைன் எப்போ வாங்கிச்சு தெரியுமா? எனக்கு அப்புறம் நாற்பது வருஷம் கழிச்சு வாங்கினா. நம்ம அரசியல்வாதிகள் பேசுகிற பேச்சு. ஆனால் லேண்ட்லைனை தாண்டி டூ ஜி வந்து த்ரீ ஜி வந்து ஃபோர் ஜி வந்து ஃபைவ் ஜி வந்து போயிட்டுருக்கோம். அப்டேட் ஆகாமல் இன்னும் பழைய பஞ்சாங்கத்தையே பேசி கொண்டிருக்கின்றோமே தவிர, இப்போ உதாரணத்துக்கு யூபி, நீங்கள் யூபி என்ன வேணாலும் கிரிட்டிசைஸ் பண்ணுங்க. அதற்கு முன்னாடி சமாஜ்வாடி பார்ட்டி இருக்கு இருக்கும் பொழுது எனக்கு ஒரு பிடிச்ச திட்டம் அவங்க பண்ணாங்க. கம்ப்ளீட் ஸ்டேட்டில் போலீஸ் நெட்வொர்க்கை கொண்டு வந்து மிஷன் ஹண்ட்ரட்னு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணாங்க.
ஓகே,
ஒரு ஆயிரக்கணக்கான பெட்ரோல் வெஹிக்கிள்ஸ், ஒரு கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் யூனிட் லக்னோவில் நான் காவல்துறை அதிகாரியாக இருக்கும்போது போய் பார்த்துட்டு வந்தோம். அதெல்லாம் ஒரு மாஸ் லெவலில் ஃபுல் யூபியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டம். அதெல்லாம் தமிழ்நாட்டில் நம்ம இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியாது. எல்லாத்தையும் லிங்க் பண்ணிட்டாங்க. எவ்ரி கிரிட்டிக்கல் போலீஸ் ரிசோர்ஸை லிங்க் பண்ணி ஒரு காமன் ஒரு ஒரு இதிலிருந்து நீங்கள் டக்குன்னு ஒரே நம்பருக்கு கால் பண்ணால் அவங்க உங்கள் லேட்ல அங்கே பிக் பண்ணி அவங்க பெட்ரோல் வெஹிக்கிளுக்கு அனுப்பி நீங்கள் சென்னையிலேருந்து சேலத்துக்கு கூப்பிடலாம், சேலத்துலேருந்து கூப்பிட்டா அங்கங்கே லிங்க் ஆகி போகிற மாதிரி. அதெல்லாம் highest level of criticality, next level operations, அது நெக்ஸ்ட் லெவல் ஆப்ரேஷன்ஸ். உதாரணத்துக்கு இன்னைக்கு யூபியில் கட்டுற எல்லா ஹைவேவுமே நார்மல் ஹைவேவை அவங்க கட்டவே இல்லை. அவங்க ஹைவே கட்டுறது எல்லாமே சிக்ஸ் லேன் எயிட் லேனுக்கு தான் போயிட்டு இருக்காங்க. அதில் வந்து ப- ப- படை விமானத்தை இறக்க முடியுமா, அதில் வந்து அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியுமா? ஸோ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம அரசியல் தலைவர்கள் இந்த பத்தாண்டு காலமாக எதிர்ப்பு எதிர்ப்பு எதிர்ப்புன்னு ஒரு வார்த்தையை போட்டு கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்குள்ள தமிழ்நாட்டை போகாம வச்சிருக்காங்க. இதனால தமிழ்நாடு என்ன இழக்க போகுதுன்னா, இப்ப இருந்து பத்தாண்டுகள் கழித்து நம்முடைய இழப்பு மிகப்பெரியதாக இருக்கும். டேட்டா சென்டர்லாம் கிரிட்டிக்கல் ரிசோர்ஸ், மிகப்பெரிய critical resource. Highest advanced manufacturing தமிழ்நாட்டுக்கு வர்றதில்லை.
ஓகே,
ஹையஸ்ட் ஃபினான்ஷியல் சர்வீசஸ் வர்றதில்லை. இதில் பரந்தூருங்கிறது ஒன்றுங்க. பரந்தூர் நான் நான் வந்து இந்த இந்த லெவலில் பேசிகிட்டு இருக்கிறேங்க. அதில் பரந்தூருங்கிறது ஒன்று, எட்டு வழிச்சாலைங்கிறது ஒன்று. ஏன்னா நேரத்தை குறைக்கணும். நேரத்தை குறைக்கும் குறை குறைக்கும் பொழுது மனிதனுக்கு அந்த எக்ஸ்ட்ரா டைமில் ப்ரொடக்டிவாக இருப்பான். இதை தமிழ்நாடு அரசு ஏன் புரிஞ்சிக்க மாட்றாங்க? ஏன் short சைட்டடாக இருக்காங்க? ஏன் வந்து திமுக எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது இதையெல்லாம் எதிர்த்துச்சு, இப்போ ஏன் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க? ஏன்னா எயிட் லேன் ஹைவே நீங்கள் எந்த லாஜிக்லையும் எதிர்க்க முடியாது. You can change the plan. விவசாய நிலத்தை எடுக்காம இதை செய்யணும், அதுக்கு இருக்குது. அங்கங்கே எலிவேட்டட் காரிடார் போட்டுகிட்டே போகலாம். இருக்கக்கூடிய பணத்தை வேணால் இன்னும் டுவெண்ட்டி பர்சன்ட் அதிகப்படுத்தி முக்கியமான இடத்துல எலிவேட்டட் காரிடார் போட்டுட்டு போகலாமா? இதெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயங்கள். ஆனால் அது வரணும். எப்படி வரணுங்கிறது நம்மளோட டிபேட் இருக்கலாம். ஆனால் வேணும்னே எதிர்த்துட்டு பரந்தூரை எதிர்த்துட்டு
இல்ல, பாஜகவை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா எப்போதுமே வளர்ச்சி தான் அப்படிங்கிறது தான் ஸ்டாண்டே தவிர இந்த மாதிரி அரசியல் நோக்கத்துக்காக ஒன்னு ஒரு பீரியட்ல எதிர்க்கிறது இன்னொரு பீரியட்ல ஆதரிக்கிறதுங்கிறது கிடையாதுன்னு சொல்றீங்க.
வளர்ச்சி sir, it becomes indefensible sir. அதாவது நீங்கள் இன்னைக்கு பொலிட்டிக்கல் லாபம், இன்னைக்கு வர நாலு ஓட்டுக்காக நீங்கள் ஒரு பாப்புலர் ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு போயிடலாம். பாப்புலர் ஸ்டாண்ட் இப்போ இது என்ன ஆகும்னாங்க, பாலிடிக்ஸில் லாங் டேர்மாக நீங்கள் மக்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்க போகிறீங்க. பத்து வருஷம் கழிச்சு மக்களை பார்ப்பீங்க, இருபது வருஷம் கழிச்சு பார்ப்பீங்க. நீங்கள் short டேர்மாக ஒரு டெசிஷன் நீங்கள் எடுத்து அதன் மூலமாக எமோஷனை விப் பண்ணி ஓட்டம் வாங்கிடலாம். பட் லாங் டேர்ம் பாலிடிக்ஸ்க்கு நாம் எடுக்கக்கூடிய short சைட்டட் டெசிஷன்ஸ் எல்லாமே பிற்போக்குத்தனமாக இருக்கும். தமிழ்நாட்டை இன்னும் பின்னாடி கொண்டு போங்க நம்ம அரசியல்வாதிகள் உணர்ந்துட்டாங்கன்னா ஒரு யுனானிமிட்டி இதில் வரும்.